Krishnagiri யில் இறைச்சி கடைகளில் கெட்டுப்போன இறைச்சிகள் விற்பனை செய்வதாக புகார். இறைச்சி கழிவுகளை தேசிய நெடுஞ்சாலை ஓரமாக வீசி செல்வதால் நோய் தொற்று பரவ வாய்ப்புள்ளதாக சமூக நுகர்வோர் சங்க மாநில பொதுச் செயலாளர் குற்றச்சாட்டு. krishnagiri நகரில் விடுமுறை மற்றும் பண்டிகை தினங்களை முன்னிட்டு இறைச்சி கடைகளில் கெட்டுப்போன ஆடு, கோழி போன்ற இறைச்சிகளை விற்பனை செய்வதாகவும், விற்பனைக்கு பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ள இறைச்சி கழிவுகளை தேசிய நெடுஞ்சாலை ஓரங்களில் கொட்டப்படுவதால் துர்நாற்றம் வீசுவதாகவும் நோய் தொற்று பரவும் அபாயம் இருப்பதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இன்று krishnagiri கட்டிக்கானப்பள்ளி தேசிய நெடுஞ்சாலை அருகே சாக்கு பையில் கெட்டுப்போன இறைச்சிகளை கொண்டு வந்து கொட்டப்படுவதைக் கண்ட நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில தலைவர் சந்திரமோகன் அந்த நபரிடம் விசாரணை செய்ததில் krishnagiri இறைச்சி கடையிலிருந்து இதனை கொண்டு வந்ததாகவும் கெட்டுப்போன ஆட்டு இறைச்சியை பைகளில் போட்டு இப்படி வீசி செல்வதாகவும் தெரிவித்தார். இதனையடுத்து இறைச்சி கடை பணியாளருடன் அங்கு சென்ற நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில தலைவர் இறைச்சி கடைகளை நேரில் பார்வையிட்டால் இதில் பெரும்பாலான கடைகள் குளிர்சாதன பெட்டிகளில் இறைச்சி வைக்கப்பட்டதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் கூறும்போது, யுகாதி மற்றும் ரம்ஜான் போன்ற பண்டிகையொட்டி இறைச்சிகளை பொதுமக்கள் பயன்படுத்துவது வழக்கம். இதுபோன்று விழா காலங்களில் பயன்படுத்தி கெட்டுப்போன இறைச்சிகளை krishnagiri இறைச்சி கடைகளில் விற்பனை செய்து வருவதாகவும், இதை கண்காணிக்க வேண்டிய மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் ஆய்வு செய்யாமல் மெத்தன போக்க உள்ளதால் நோய் தொற்று பரவும் அபாயம் உள்ளதாக குற்றம் சாட்டினார். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இதில் தலையிட்டு இறைச்சி கடைகளில் ஆய்வு மேற்கொண்டு தரமான இறைச்சிகளை பொதுமக்களுக்கு வழங்கிட வேண்டுமாய் டாக்டர் சந்திரமோகன் வலியுறுத்தினார்.
என்ன இது கழிவு? இதை வந்து நீங்க வந்து அந்த ரோட்ல போட்டா இதை வந்து அரசாங்கம் ஏத்துக்குமா? எப்படி தெரியல. இது மாதிரி கொட்டலாமா இதை? அது எப்படி என் கையில எடு, அது என்ன எனக்கு தெரு எல்லாம் அப்படி போட்டு ஏங்க எலும்பு குடலு எல்லாம் இருக்கு. இப்ப கலெக்டர் கலெக்டர் பாரு. எடு, அது எடு, அந்த பீஸ் எடு. இது எலும்பா இது? எடு, அதை இங்க காட்டு, இங்க காட்டு, இங்க கொண்டா கொண்டாங்க, இங்க வை. இதை காட்டி அடியாங்க. என்ன சொல்றது? தப்புப்பா. இதை வந்து நீ வந்து வீட்டுல போடு, போச்சு போடு, எங்க போற, வேற என்ன போற? இது வந்து பண்ணலாமா? இங்க பாருங்க, இந்த கடை தான். இந்த கடையில பாருங்க, புட்டி சத்து போன புட்டி எல்லாம் வந்து ரோட்ல போட்டு எங்க எங்க குழியில போட்டு போட்டீங்க சார். நீங்க எல்லாம் பாருங்க, நான் பார்த்தேன், நான் நேர்ல பக்கத்துல வந்திருக்கேன். நீங்க பேசு சார், எனக்கு கரெக்டா பேசுறேன். நீங்க இல்ல அந்த சொல்லாதீங்க. நான் என்ன சொல்றேன்னாக்கா, குழி தோண்டி போட்டீங்க. ஆமா ஆமா, தப்பு தானே, தப்பு தானே. பாரு, இந்த மாதிரி பேசுனா நான் கேஸ் போடுறேன். அவர் பேச சொல்லாத, யார் அவரு? அது தோண்டி போட்டீங்க, அதை வந்து நீங்க பண்ணலாமா? இது மாதிரி கரெக்டா அங்க கொட்டக்கூடாது.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.